இந்திய கிரிக்கெட் அணி ஆஸ்திரேலியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பார்டர் கவாஸ்கர் கோப்பைக்கான ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாடுகிறது. அதில் இவ்விரு அணிகள் இடையிலான முதலாவது டெஸ்ட் போட்டி பெர்த்தில் வருகிற இருபத்தி இரண்டாவது தேதி தொடங்குகிறது. இந்த நிலையில் இந்த தொடரில் இந்திய சுழற்பந்து வீச்சாளர் அஸ்வினுக்கு எதிராக கவனமுடன் விளையாடுவது அவசியம் என ஆஸ்திரேலிய வீரர் ஸ்டீவ் ஸ்மித் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் கூறியதாவது: ஆஸ்திரேலிய மண்ணில் ஆப் ஸ்பின்னில் ஆட்டமிழப்பதை நான் விரும்பவில்லை. அஸ்வின் மிகச்சிறந்த பந்து வீச்சாளர். அவர் நல்ல திட்டங்களுடன் வருவார். சில தருணங்களில் எனக்கெதிராக அவர் சிறப்பாக பந்து வீசியுள்ளார். அவரை கவனமுடன் எதிர்கொண்டு அவர் விரும்பும் விதத்தில் பந்து வீச அனுமதிக்காமல் இருப்பது அவசியம் என தெரிவித்துள்ளார். ஐபிஎல் கிரிக்கெட்டுக்கான வீரர்களின் ஏலம் வருகிற இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்து தேதிகளில் சவுதி அரேபியாவில் உள்ள ஜெட்டா நகரில் நடக்கிறது. கொல்கத்தா நைட்டர்ஸ் கேப்டனாக இருந்த Shreyas Iyer, Delhi Capitals captain Rishabh Pant, Lucknow Super Giants captain Lokesh ராகுல் ஆகியோரை அந்தந்த அணிகள் தக்க வைக்காததால் இவர்கள் ஏலத்திற்கு வருகிறார்.
ரைட்.
இதனால் கூடுதல் எதிர்பார்ப்பு காணப்படுகிறது. இவர்களின் அடிப்படை விலை இரண்டு கோடியாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஐபிஎல் ஏலத்தில் ரிஷப் பண்ட் கிடைக்கவில்லை என்றால் டெல்லி அணியின் இலக்கு ஸ்ரேயாஸ் ஐயர் தான் என இந்திய முன்னாள் வீரர் சுனில் கவாஸ்கர் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் கூறியதாவது: ஏலத்தில் டெல்லி அணி நிர்வாகம் ஆர் டி எம் கார்டு மூலம் ரிஷப் பண்டை மீண்டும் முயற்சிப்பார்கள். அவர் கிடைக்கவில்லை என்றால் அவர்களின் இலக்கு ஸ்ரேயாஸ் ஐயராக தான் இருப்பார். ஏனெனில் டெல்லிக்கு இப்போது கேப்டன் தேவை. ஸ்ரேயாஸ் ஐயர் ஏற்கனவே கொல்கத்தா அணியை வழிநடத்தி வெற்றி தேடி தந்துள்ளார். இவ்வாறு சுனில் கவாஸ்கர் கூறினார். இந்தியாவில் நடைபெறும் உள்ளூர் தொடரான சையத் முஷ்டாக் அலி கோப்பையின் பதினேழாவது சீசன் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி ஆரம்பமாக உள்ளது. இந்த தொடரில் கலந்து கொண்டுள்ள முப்பத்தி எட்டு அணிகள் ஐந்து பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. இதில் தமிழக அணி குரூப் பியில் இடம்பெற்றுள்ளது. இந்த தொடருக்கான தமிழக அணி சில தினங்களுக்கு முன்னர் அறிவிக்கப்பட்டது. தமிழக அணிக்கு ஷாருக் கான் கேப்டனாகவும் துணை கேப்டனாக சாய் சுதர்சனும் நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்த தொடருக்கான மும்பை அணி குரூப் இயில் இடம்பெற்றுள்ளது. இந்நிலையில் இந்த தொடருக்கான மும்பை அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அணிக்கு ஸ்ரேயஸ் ஐயர் கேப்டனாக நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த அணியில் அஜிங்கிய ரகானே, பிரித்வி ஷா, ஷர்துல் தாக்கூர், சித்தேஷ் லாட் போன்ற முன்னணி வீரர்கள் இடம் பெற்றுள்ளனர். மும்பை அணி விவரம்: ஸ்ரேயாஸ் ஐயர், பிரித்வி ஷா, ஆங்கிரிஷ் ரகுவன்ஷி, ஜெய் பிஸ்டா, அஜிங்கிய ரகானே, சித்தேஷ் லாட், சூரியன் ஷெட்ஜ், சாய்ராஜ் பாட்டீல், ஹர்திக் தாமோர், ஆகாஷ் ஆனந்த், ஷம்ஸ் முலானி, ஹிமான்சு சிங், தனுஷ் கோடியான், ஷர்துல் தாக்கூர், மொஹித் அவஸ்தி, ரைஸ்டன் டயஸ், ஜூன்ட் கான். ஆஸ்திரேலியாவுக்கு சென்றுள்ள இந்திய கிரிக்கெட் அணி பார்டர் கவாஸ்கர் கோப்பைக்கான ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாடுகிறது. இதன்படி இந்தியா ஆஸ்திரேலியா இடையிலான முதலாவது டெஸ்ட் போட்டி அதிவேக ஆடுகளங்களில் ஒன்றான பெர்த்தில் வருகிற இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்குகிறது. இதையொட்டி இந்திய வீரர்கள் தீவிர பயிற்சியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்நிலையில் கோலி ரன்வேட்டை நடத்தினால் இந்தியா தொடரை வெல்லும் என ஆஸ்திரேலியா அணியின் முன்னாள் கேப்டன் கிளார்க் தெரிவித்துள்ளார். இது குறித்து மைக்கேல் கிளார்க் கூறியதாவது: ஆஸ்திரேலிய மண்ணில் இந்திய வீரர் விராட் கோலியின் பேட்டிங் சாதனை அசாதாரணமானது. இன்னும் சொல்ல போனால் அவர் இந்தியாவை விட ஆஸ்திரேலிய மண்ணில் தான் சிறப்பாக விளையாடியிருக்கிறார் என்று நினைக்கிறேன். ஆஸ்திரேலியாவில் பதிமூன்று டெஸ்டுகளில் ஆடி ஆறு சதங்கள் அடித்துள்ளார். இந்திய அணி டெஸ்ட் தொடரை கைப்பற்ற வேண்டும் என்றால் அதிக ரன் குவிக்கும் வீரராக விராட் கோலி இருக்க வேண்டும். அவருடன் ரிஷப் பண்டும் கணிசமாக ரன் சேர்க்க வேண்டும் என்றார். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதல் போட்டியில் விக்கெட் கீப்பர் துருவ் ஜூரல் வேண்டும் என்று இந்திய முன்னாள் பயிற்சியாளர் ரவி சாஸ்திரி கேட்டுக் கொண்டுள்ளார். ஏனெனில் சமீபத்தில் ஆஸ்திரேலியா ஏ அணிக்கு எதிரான இரண்டாவது பயிற்சி டெஸ்ட் போட்டியில் மற்ற அனைத்து இந்திய பேட்ஸ்மேன்களும் தடுமாறினார்கள். ஆனால் முதல் முறையாக விளையாடிய ஜுரேல் என்பது அறுபத்தி எட்டு ரன்கள் குவித்து இந்திய ஏ அணியின் வெற்றிக்கு போராடினார். எனவே அவர் முதல் போட்டியில் விளையாட வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளும் ரவி சாஸ்திரி இது பற்றி பேசியது பின்வருமாறு: அவரால் சிறந்த பேட்ஸ்மேனாக எளிதாக விளையாட முடியும் என்று நினைக்கிறேன். எதிர்ப்புறம் விக்கெட்டுகள் இழந்து அணி தடுமாறிய போது அவர் இங்கே மிகவும் பொறுமையுடன் அழுத்தமான சூழலில் தன்னுடைய ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். அது என்னை மிகவும் கவர்ந்தது. ஏனெனில் அழுத்தத்தின் கீழ் நிறைய வீரர்கள் தடுமாறியதை நீங்கள் பார்த்தீர்கள். அழுத்தத்தின் கீழ் அந்த வீரர்கள் பதற்றமாக விளையாடியதையும் நீங்கள் பார்த்தீர்கள். ஆனால் இந்த பையன் அது போன்ற சமயங்களில் மிகவும் பொறுமையுடன் பதறாமல் நின்றார். இங்கிலாந்துக்கு எதிரான கடந்த டெஸ்ட் தொடரில் கூட விக்கெட்டுகள் விழுந்த போது அவர் நிதானமாக விளையாடி அசத்தினார். அந்த வகையில் இங்கே விளையாடுவதற்கு அவர் நல்ல முறையில் தயாராக இருப்பதாக நான் பார்க்கிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் அவருக்கு தாராளமாக வாய்ப்பு கொடுக்கலாம். இங்கே எண்பது அறுபது ரன்கள் அடித்தது அவருக்கு சிறப்பாக விளையாடுவதற்கான நல்ல தன்னம்பிக்கையை கொடுத்திருக்கும். நல்ல பார்மில் இருக்கும் அவர் பந்தை தடுத்து நிறுத்துபவர் மட்டுமல்ல, நல்ல ஷாட்டுகளை வைத்துள்ளார். பின்வரிசை வீரர்களுடனும் அவரால் பேட்டிங் செய்ய முடியும் என்பது முக்கியமாகும். அப்படித்தான் இந்தியா தங்களுடைய சமநிலையை சரி செய்ய பார்க்க வேண்டும் என்று கூறினார்.